என்ன
அரிசி கீழே சிந்திராதீங்க. வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாவே நிறைய பேர் வீட்டில் தடபுடலாக இருக்கும். நம்மளுக்கு எப்பயுமே வீட்டில் மீன் கறியாக சாப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல்னால் கோழிக்கறி. ஆட்டுக்கறிலாம் எடுக்க மாட்டோம். வருஷத்தில் 4 நாள் தான் ஆட்டுக்கறி எடுப்போம். நம்ம வீட்டில் கோழிக்கறி தான் எடுப்போம். இன்றைக்கி அது மாதிரி கோழிக்கறி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மதினி ஃபேமிலி, மச்சான் ஃபேமிலி, ஒரு 4 குடும்பம் இங்கே இந்த இடத்துல இப்போதைக்கு இருக்குது. அதனால் ஒரு பெரிய படையில வெளியே உல வச்சாச்சு. நார்மலாக நம்ம வீட்டில் அண்டா சோறு தான் டெய்லி ஆக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சூரியாத்து பெரிய பானையில் உல வச்சாச்சு. சரி, கிங்ஸாவை இப்போ தான் கறி எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த கறியை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அரிசி செஞ்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட் அரை வாங்கி அது மட்டும் எடுத்து.
இல்லை, அரிசி அள்ளி திங்கலான்னு பார்க்கணும். நான் சின்ன பிள்ளையில ட்ரௌசர் சோப்பு நிறைய அரிசி அள்ளிட்டு அள்ளிட்டு ஓடுறது. ஓடி குப்பை கருவைக்கில உட்காந்து சூப்பி சூப்பி கீழே ஓடுறது.
அரசன் சோப்பு கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாம் அது என்ன ட்ரௌசர் சோப்பு?
கொடுமாடா இந்த அரிசியை முதல்ல களை வெட்டி பசிக்கு.
அரிசி எடுத்துக்கிட்டு கெடும்பு பறக்க போகிறாங்களாம். இந்த நீங்கள் தான் சொன்னீங்க இப்போ ரேஷன் அரிசியில் தான் அது கெடும்பு, அது பேர் இந்த கருப்பு கருப்பாக கிடக்கும்ல, பறக்க போகிறாங்களாம்.
கெடும்புனா
எங்கேயும் அதை காணுமா?
உப்பரிசி அடுத்து.
ஏ கடையில் வாங்கினா கடை அரிசி, குப்பை கடையில் வாங்கினா கூப்பை அரிசி, ரேஷன் அரிசி.
ஆ
அதே ஓசியில் வாங்கினா ஓசி அரிசி.
ம் அப்போ சவ்வரிசி சவ்வுல வாங்கினா சவ்வரிசியா?
அவ்வளோதான். ஆ
சாப்பிடு, நீங்கள் தனியாக எடுத்து வச்சு.
ஆ ஆட்டுக்கறியாக இருக்குமோ?
ஆட்டுக்கறி இல்லை, சேவல் கறியா இருக்குமோ?
இப்போ பாருங்க, ஆட்டுனா ஆட்டுக்கறி,
அதான் அப்படியே
மாட்டுனா மாட்டுக்கறி. இந்தா இருக்காருங்க, மாட்டியாச்சு, அவ்வளோதான் மாட்டுக்கறி.
ம்
திங்கடு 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 ஆட்டுனா ஆட்டுக்கறி,
கூட்டுனா
கூட்டுக்கறி
இப்போ கூட்டு மட்டும் செய்.
முடிஞ்சிட்டு.
அதான் செய்ய போகிறோம்.
தூக்க கூட தெம்புலடா,
போக போக எனர்ஜி குறைஞ்சிட்டு.
புருஷனை கிழிக்கிறதுக்கு
தெம்புல கை வலிக்குது.
இல்லை, கிழிக்கிறதுக்கும் தெம்பு வேணும்.
கிழிக்கிறது கிழிக்கிற வாயில கிழிக்குது.
வாய்க்கு மட்டும் தெம்பு எப்பவுமே குறையாதாங்க.
அதுக்கு தான் அரிசி தான் வச்சுக்கிட்டே இருக்க டெய்லிங்க.
அது வந்து பொறப்படி வந்தது.
இல்லை, அது 32 ஸ்ட்ராங் இருக்குண்ணே.
பல்லு ஸ்ட்ராங் பிடிச்சி.
32 தூணு.
வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். அதில் உள்ளதை பூரா எடுத்துடணும் கழுவி.
மித்ரா, இன்னைக்கு என்ன குழம்பு சாப்பிட்றலாமா?
அண்ணே என்னென்ன பண்றீங்க?
ஆ குழம்பு சாப்பிட்றலாமா?
குழம்பு டேஸ்ட்டாக சாப்பிட்ருவோம்.
டெய்லி சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுக்கிருக்கேன்.
என்ன பண்றீங்க?
அப்புறம்
இன்னைக்கு வேற பெரிய பிளான், பெரிய சட்டி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிருக்க.
வித்தியாச வந்தானா?
டேய் 25 கிலோ கறி கொடுத்தாலும் அசால்ட்டாக சட்டியில் குழம்பு வைப்பேன் நான்.
ஹலோ,
அதே டேஸ்ட்டில்
பெருசு தானே,
இது
இருக்க மாதிரியே இருக்கே.
பெருசு மாதிரி.
இந்த சட்டி எங்க அம்மா சீருக்கு கொடுத்த சட்டி.
உங்க அம்மா சீருக்கெல்லாம் கொடுத்தது
உங்க அம்மா சரிங்க, சுமித்ரா
அப்பா
கிடையாது.
இருக்கு.
நான் எந்த சீருக்கு நான் மொத மொத உங்க உழப்பு காசுல வாங்க 100 ரூபா சட்டி.
அட பாவிகளா,
கழுத்துல 8 வருஷம்.
மாமா இங்கே இருங்க, நாய்க்கு நாய்க்கு கஞ்சி ஊற்றி நல்ல நாய்க்கு கஞ்சி ஊற்றுற மாதிரி. ஏத்தா தொண்டையை பொழந்துட்டு விட்டுறாது ஏத்தா.
எடாடே அப்ப எடு, அப்படியே எடு. அடே அட போட சொல்லிடுறேன்.
இந்த இருக்குல்ல, ஏன் நம்ம லியாவுக்கு கோப்பை கிடச்சிட்டு
சட்டி பாதி வெட்டி பாதி கலந்து
கழுத்துல கழுத்துல போடு, கழுத்துல எடு, கழுத்துல எடு.
கழுத்துல செங்க வெட்டி விட்டுருவாங்க.
மாமன் கேப்பான்.
நீங்க
குறைஞ்சிட்டேன் பிள்ளை சேட்டுன்றது இல்லை.
சேட்டை குறைஞ்சிட்டான். இல்லாத சேட்டை உள்ள வச்சுக்கிட்டு சேட்டை குறைஞ்சிட்டான்.
எங்க
தொப்பையில் பேட்டடி பான்.
பாட்டு எங்கடா வருது?
அடிச்சுக்கிட்டே இருக்கு.
கடலாடி.
கொஞ்சம் கம்மியாக தான் வரும் தனியாரை கணக்கு பண்ணும்போது.
உருளைக்கிழங்கு
காரை அக்கா வீட்டில் விட்டுட்டு பைக் எடுத்துட்டு வா.
பைக்கு சாவியை தொலைச்சிட்டானுங்க,
எந்த பைக் அது?
எந்த பைக் சாவி?
பல்சர் சாவியை.
இருக்கு, பல்சர்ல தான் இருக்கு.
நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
எங்க இருக்கு? இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
சொல்றேன், காலை வேற நீ.
கறிக்குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. அடுப்பையும் பற்ற வச்சாச்சு. சட்டிக்கு அடுப்பு வச்சுக்கலாம். பற்ற வச்சாச்சு. அம்மா வேவுல சரியா? சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன ஃபுல்லா ஊத்திரணும் அப்படியே.
பட்டை வகை வெட்டி வச்ச வெங்காயம்,
உருளைக்கிழங்கு.
வெங்காயம் நல்லா வதங்கணும். சரியா? வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட். கஷ்டப்பட்டு
இந்த ஒரு வீடியோல தான் நீ இஞ்சி பூண்டு பேஸ்ட வீட்லயே செஞ்சிருப்ப. எந்த வீடியோலயும்
சரியா? கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 3 பச்சை மிளகா, தக்காளி.
ரெடியா?
அது எருமை, ரொம்ப
கறிப்பொடி, கறி, அதுக்கப்புறமா மிளகா பொடி, மஞ்சள் பொடியும் அது போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி, அதையும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். குழம்புக்கு தண்ணி ஊற்றும் போது குழம்புக்கு போட்டுக்கலாம். இப்போதைக்கு கறிக்கு மட்டும் போட்டு கறியில் உப்பு உரப்பெல்லாம் பிடிக்கிறதுக்காக மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி இருக்கட்டும். அப்படியே லைட்டாக அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். கறி கிரேவி வாடை வந்துட்டுக்கா.
சோறு ஊட்டு வரவா சுமித்ரா?
ஆடையே வந்துருச்சு.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து ஆ
மணக்கு
சோறு ஊட்டு வரவா?
அப்படியே மணக்குதே.
அப்படியே குழம்பு வைக்காம குழம்பு வைக்காம குழம்பு வைக்காம அப்படியே தூர அப்படிதான் இருக்கு கிரேவி ரெடி ஆயிட்டு.
குழம்பு எடுத்தாச்சு. ஆ அப்படியே தின்னுருவோமா? நல்லா இருக்கு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். தண்ணி
அப்படியே ஊத்தவா?
அவ்வளோதான் ஊற்று. குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்று, சும்மா ஊற்று. போதும். அது ஆட்டோமேட்டிக்காக கட்டியாயிரும். கொஞ்ச நேரம் குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாம். கடா சரியா? குழம்பு கொதிச்சு அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய். தேங்காய்லாம் ஒரு டிஷ் கூட பண்ண மாட்டோமே. நான் பெரியப்பா டேஸ்ட் பாருங்க. ஜஸ்ட் டேஸ்ட் பாரு.
அதான் அருணா சோறு தந்திருக்கேன்.
ஸ்கூல் இருந்தா மத்த காலையில ஆக்குனது இருக்கும் உங்களுக்கு. 6 நிமிஷத்தை போட்டு நல்லா தந்துருக்கும்.
அட கீழே விட்டுட்டு போன்னு சொன்னேன்.
சூடா சாப்பிட்டாதான் நல்லது.
உங்களுக்காண்டி சோறு எடுத்து தெரியுமா?
யார் வீட்டுல இந்தாம்மா
சூடா சாப்பிட்டாதான் நல்லது.
ஐயோ மறந்துட்டேன்.
உட்காரு. இந்தா கீழே உட்காரு, முட்டாய் வை சாப்பிட்டு.
கீழே உட்காரு, சாப்பிடு.
ஏடா பெரிய
நான் திரும்பி எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி வாங்கிட்டேன். எனக்கு கொழுப்பு வேணும்.
அது எனக்கு உருளைக்கிழங்கு. கொழுப்பா?
இது கோழிக்கறி கொழுப்பு இருக்காது.
அது எனக்கு உருளைக்கிழங்கு.
இருக்கு.
ஏய்
இதுல கொழுப்பே இருக்காதுமா. ஆட்டுக்கறி இருக்குல்ல,
வச்சுக்க.
காலையில கஞ்சி குடிக்கல, ஒண்ணும் குடிக்கல. அதான் கொழுப்பு.
இந்தாம்மா.
அந்த கொழுப்பு எனக்கு வேணும்.
உனக்கு போ.
இந்தா, இந்தா, சித்தப்பா. சூப்பர் கறி தான் சித்தப்பா, சூப்பர் கறி. ஓகே, என்ன இருக்கு?
இந்தாம்மா ரயில் கொடுங்கம்மா.
எப்பா
நாடகம் ஒன்றை கண்டேன் அந்த நாள் உன் விழியிலே.
அவனை போறட்டும்.
அதை எடுத்து வீசுட்டா.
அவ சுமித்ரா, என்னோட பீஸை தந்து உங்க அப்பாவோட பீஸை நான் மட்டும்
அவனே உட்காருங்க பெரியப்பா. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அவனோட பீஸை கொடுத்துட்டு அப்பாவோட பீஸை வாங்க.
சாப்பிடுங்கம்மா.
நீ தின்னு, வேற பீஸ் தர்றேன்.
நீ சாப்பிடு.
இந்தாங்க, இந்தாங்க. அவுட்டு கொடு, அவுட்டு எடு, அவுட்டு எதுடா.
ஐயோ,
அதை தின்னு, அதை தின்னு.
சரி சாப்பிடுங்க. சாப்பிட்டு என்னன்னு சொல்லுங்க கேமரால வீடியோல.
நான் சூப்பரா இருக்குன்னு சொல்றேன்.
எப்படி இருக்கு சொல்லு.
சீனா இங்க. சரி மாமா பாரு.
அங்க வரு. எப்படி இருக்குமா?
ஒரே போஸ் கொடுத்துருவாங்க.
தாத்தாக்கு மட்டும் நல்லா.
ஏ கிளாஸ் ஏ கமனே.
இன்னைக்கு வந்துக்கிட்டு சண்டே,
பைக்கில் கண்டுபிடிச்சா.
நல்லா கூட்டா எல்லாரும் மொத்தமா சாப்பிட்றோம். சின்னதுகளுக்கு இந்த கறி எடுத்த உடனே அப்படியே உட்கார்ந்து கொண்டாட்டம் தான் ஒரே. என்ன செய்யான்றாமே?
ஏன்டா கொண்டே பத்தியா?
காலையில அழகா இருந்துச்சு. வாட்டலாமான்னு இங்கிட்டு வா, நீ இங்க வா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய்.